அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பௌர்ணமியில் உருவாகக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறதுங்க. இந்த தாக்கம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தென்பட்டாலும் கூட குறிப்பிட்ட இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் யோகமும் அதிர்ஷ்டமும் கிடைக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆறு ராசிக்காரர்கள் யார் யார், அந்த ஆறு ராசிக்காரர்களில் தங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ பஸ் கப்ப நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களினுடைய செயல்பாடு தான் அதனுடைய அடிப்படையாக இருக்கிறதுங்க. அடிப்படையான இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி ஆடி மாத பௌர்ணமி வருகிறது. பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே ஆன்மீக ரீதியாக பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள், அதாவது விரதங்கள், வழிபாடுகள், பூஜைகள், பரிகாரங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை நாம் மேற்கொள்வோம். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சத்யநாராயண பூஜை செய்து, சித்திரகுப்தர் வழிபாடு, சந்திர பகவான் வழிபாடு, சிவபெருமான், இஷ்ட தெய்வம், குலதெய்வம், முருகப்பெருமான், அம்மன் வழிபாடு அப்படின்னு இறை வழிபாட்டையும் மேற்கொள்வாங்க. இந்த மாதிரி பூஜைகள், விரதங்களும் மேற்கொள்வதுண்டு. பௌர்ணமி விரதங்களும் இருப்பதுண்டு. இந்த மாதிரி பௌர்ணமி தினத்தன்று இருக்கக்கூடிய விரதங்கள், வழிபாடுகள் அனைத்திற்குமே பார்த்தீங்க அப்படின்னா அதீத நன்மைகள் இருக்கிற இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் முந்தைய நாளில் பார்க்கும் பொழுது, அதாவது ஆடி பௌர்ணமியினுடைய முந்தைய நாளில் சந்திரன் வந்து குருவினுடைய பார்வை தனலட்சுமி யோகத்தை வந்து உருவாக்குகிறது. இத்தகைய நாட்களில் நாம் தொடங்கக்கூடிய எந்த ஒரு வேலையும் அல்லது முயற்சியும் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். விநாயகர் அப்படி இல்லைன்னா லக்ஷ்மி தேவியை வணங்கி இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் மற்றும் திட்டங்களை தொடங்குறது வெற்றியையும் சாதனைகளையும் தரும் அப்படின்னு சொல்லப்படுவதுண்டு. அதனை தான் ஆகஸ்ட் ஏழு முதல் ஒன்பதாம் தேதிக்குள் செய்தால் ரெட்டிப்பு பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தனலட்சுமி யோகங்களால் மேஷம் முதல் ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம் மற்றும் தனுசு ராசிகளில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத நிதி ஆதாயங்களும் திடீர் நிதி ஆதாயங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் குறிப்பிட்ட இந்த ஆறு ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் யோகமான நிலைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அடையிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அவங்களுக்கு இந்த என்னென்ன விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்க பெறப்போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது, என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க செஞ்சால் கண்டிப்பாக அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றின நிறைய தகவலை நாம் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் வந்து நன்மையை ஏற்படுத்தும். தங்களுடைய ராசி இந்த ராசியில் இருக்கிறதா, உங்களுக்கு என்ன மாதிரியான முயற்சிகள் மேற்கொண்டால் நன்மை நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா அதில் அதீத நன்மைகளும் வெற்றி வாய்ப்புகளும் தங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிற முதல் ராசி, அதாவது பயலன் பெறக்கூடிய அதிர்ஷ்டம் அடையக்கூடிய ஆறு ராசிகளில் முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தோம்னா மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆடி பௌர்ணமி மற்றும் தனலட்சுமி யோகம் காரணமாக இந்த ராசிக்காரர்களுக்கு மதிப்பு மிக்க சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏதேனும் சொத்து பிரச்சனைகள் இருந்தால் தங்களுக்கு சாதகமாக தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். பல பக்கங்கள்ல இருந்தும் வருமானம் கிடைக்க பெறுவீங்க. ஒவ்வொரு வருமான முயற்சியும் கை கொடுக்கும். மனதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வேலையில மட்டுமல்ல சமூகத்திலையும் அந்தஸ்து அதிகரிக்க செய்யலாம். ஏதேனும் தொழில் அல்லது முயற்சி மேற்கொள்ள இது ஒரு நல்ல நேரமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் பல வகையில் அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. குறைந்த முயற்சியில் அதிக லாபம் கிடைக்க பெறுவீங்க. வேலையில் பதவி உயர்வு கிடைக்க பெறுவீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் தங்கள் போட்டியாளர்களை விட நீங்கள் மேலோங்கி அதிகபட்ச லாபத்தையும் ஈட்டுவீங்க. வருமானம், வேலை மற்றும் திருமணம் தொடர்பான புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டா அவை நிறைவேற வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கு. தனிப்பட்ட மற்றும் நிதி பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரம் அதிகப்படியான நன்மைகளும் அனுகூலங்களும் தங்களுக்கு உருவாகும். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய சிறு முயற்சி கூட பெரிய அளவில் நன்மையையும் ஆதாயங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இக்காலம் தங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆடி பௌர்ணமி மற்றும் தனலட்சுமி யோகம் காரணமாக பல நன்மைகள் கிடைக்கப்பெற போறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குடும்பத்தில் நல்ல செய்திகள் நிறைய கேட்பீங்க. பல திசைகளில் இருந்து வருமானம் அதிகரிக்க செய்யலாம். நீங்கள் தொடும் அனைத்தும் தங்கமாக மாறும். பங்குகள் மற்றும் முதலீடுகளில் அபரிமிதமான லாபத்தை தரும். சொத்துக்கள் மதிப்பு உயர ஆரம்பிச்சிடும். சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தங்களுடைய கனவுகள் நினைவாவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. வீட்டில் திருமணம், இல்லறம் போன்ற சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே காணப்படுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கடகம். கடக ராசியினுடைய அதிபதியான சந்திரனும் சூரியனை குருவும் பார்க்கறதுனால தங்கள் மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆசைகள் நிறைவேற ஆரம்பிச்சிடும். நீங்கள் எவ்வளவு நேர்மறையாக செயல்படுகிறீர்களோ அவ்வளவு சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியும் நிறைவேறுங்க. வருமானம் தொடர்பான அனைத்து முயற்சிகளும் பலனளிக்கும். நிதி சம்பந்தப்பட்ட மற்றும் குடும்ப பிரச்சனைகள் கிட்டத்தட்ட முழுமையாக தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். வேலை அழுத்தத்தில் இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. தொழில், வேலை வாய்ப்பு மற்றும் வணிகம் சீராகவே நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் அனுகூலங்களை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் நல்ல நல்ல பலன்கள், நல்ல நல்ல முயற்சிகளை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து நாம பார்க்க போகிற ராசி துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வருடத்திற்கு இரண்டு முறை செல்வ யோகங்கள் ஏற்படுறதுனால வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. நிதி நிலைமை மற்றும் தொழில் நிலைமை உயர்நிலையை எட்டும். வேலையில பதவி உயர்வுகளுடன் சம்பளம் மற்றும் சலுகைகள் அதிகரிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம் புதிய உயரங்களை எட்டும். தொழில் மற்றும் வியாபாரத்திற்காக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட செய்யும். வேலை இல்லாதவர்களுக்கு வெளிநாட்டில் இருந்து விரும்பிய வாய்ப்புகள் வந்து சேரும். தந்தையிடமிருந்து சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்வாதாரம் சற்று மேன்மையடையும், சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. பொருளாதார ரீதியான ஏற்றம் அதிகரித்து காணப்படுங்க.
அது மட்டும் இல்லாமல் அனைத்துமே தங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆடி பௌர்ணமி மற்றும் தனலட்சுமி யோகமும் கிடைக்க பெறப்போகிறது. அதனால் பல திசைகளில் இருந்தும் வருமானம் அதிகரிக்க செய்யலாம். பங்குகள், முதலீடுகள் மற்றும் வர்த்தகம் மூலமாக அதிக லாபம் கிடைப்பதோடு நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் மற்றும் சம்பாதிக்காம விடப்பட்ட பணம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. சொத்து தகராறு சாதகமாகவே தீர்க்கப்படும். வேலையில சம்பளம் அதிகரிக்க செய்யும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வருமானம் எதிர்பார்ப்புகளை விட அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படுங்க. தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு மிகப்பெரிய யோகமான காலத்தை கொடுக்க பெறப்போகிறது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகளும் விரும்பிய இடமாற்றமும் கிடைக்கப்பெறுவீங்க. சுப நிகழ்வுகள் அடுக்கடுக்காக நடைபெறுவது தங்களுக்கு இன்பங்களையும் மகிழ்ச்சியையும் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நாங்க சொல்லணும்.